இறுதியாக வாழ்த்துரை வழங்க கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தையன் நாவலை பற்றி மிகவும் அழகாக, விரிவாக, விளக்கமாக ஏற்கனவே எல்லாரும் சொல்லிவிட்டாங்க. நான் சுருக்கமாக என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். The Indian society, unlike other nations, has been divided vertically. படிநிலை சமூகம், படிப்பு, அதாவது மேலிருந்து கீழே. Discrimination has been showed from top to bottom. இந்த படிநிலை சமூகத்தினால தான் இந்த ஜாதிய கட்டமைப்பு அப்படி இறுக்கமாக மிக தந்திரமாக அமைக்கப்பட்டதுனால தான் இந்த பிரெஞ்சு புரட்சியோ ஒரு ரஷ்ய புரட்சியோ இங்கே ஏற்படலை. இத்தனை அடக்குமுறையும் இந்த ஒடுக்கப்பட்ட ஜாதிகள் அனுபவித்தாலும் ஏன் புரட்சி ஏற்படலை? இந்த ஜாதிய கட்டமைப்பு. இந்த ஜாதிய கட்டமைப்பில் இந்தியாவில் பிறக்கிற ஒவ்வொரு மனிதனும் ஜாதியை சுவாசிக்கிறான், ஜாதியால் வாழ்கிறான், ஜாதியால் இறக்கிறான். அது ஒரு ஜாதி அவனுக்கு it's a tag. It's tag for every Indian, it's a tag for caste, it's a tag. அவன் கூடவே ஒட்டி இருக்குது. அதனால தான் இந்த ஒவ்வொரு சமூக பதத்தில் ஒவ்வொரு ஜாதிக்கும் தன்னுடைய திமிரை, தன் ஆணவத்தை கடத்து கீழே ஒரு ஜாதி இருக்குது. அந்த மாதிரி மிகவும் பிற்படுத்தப்பட்ட அடுக்கு மூட்டையில் அடுத்தி அடிமூட்டை என்று சொல்லப்பட்ட அருந்துயரத்திலேயே அவங்களுக்கு சலவை தொழிலாளி செய்யும் ஒருத்தருடைய இவங்க அவன் அடுக்குமுறை செய்கிறான். இந்த அமைப்பு எல்லா ஜாதியிலும் இருக்குது. இந்த இதை இந்த நாவலை மிக அழகாக தொட்டிருக்கிறார். எல்லாரும் வீரையா, சித்தையன் எல்லாருமே அங்கே ஒரு கோட்டை உயிரில் வாழ்ந்த உயிரோடு வாழ்ந்தவர்கள் தான். அந்த ராமமூர்த்தி என்கிற அருமையாக படிக்கிற பையனை அனாவசியமாக ஒரு ஆணவ கொலை செஞ்சிட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் இந்த ஜாதிய அமைப்பு தான். இந்த ஜாதி இருக்கிறவர்களும் இது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். மேடையில் பேசுவாங்க, பேசலாம் எனக்கு ஜாதியே இல்லைன்னு. ஆனால் it is in the blood of every Indian. I will say it is even in the even now it is in the blood of every Indian. Unless this caste system is abolished, there is no salvation possible in the country. இந்த நாவலை அருமையாக எழுதியிருக்கிறார். அவரும் இது போன்ற நாவலை மேன்மேலும் எழுதி ஒரு எனக்கு ஒரு ஆசை, இந்த அருந்ததி சமுதாயத்தில் இதுவரையிலும் சாகித்ய அகாடமி யாரும் வாங்கலை. ஏன்னா இந்த இளவல் முனைவர் மு மோகன்ராஜ் அவர்கள் அந்த ஆசையை நிறைவேற்றுவார் என்று சொல்லி என் சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
நன்றி ஐயா.